பள்ளிப்பாளையத்தில் சிறுநீரக விற்பனை மோசடியில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரின் பேரில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமைத்த சிறப்பு புலனாய்வு குழுவினர் இடைத்தரகர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்களை குறிவைத்து அவர்களை கிட்னி விற்பனைக்கு சிலர் இணங்க செய்வதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து அமைச்சர் மா சுப்பிரமணியன் உத்தரவின் பேரில் தனி மருத்துவ குழுவினர் பள்ளிப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் முடிவில் சிறுநீரக விற்பனையில் மோசடி நடந்துள்ளது உறுதி செய்யப்பட்டது. இதற்கிடையே உயர்நீதிமன்ற மதுரை கிளை தானாக முன்வந்து இவ்வழக்கினை விசாரித்தது. இதன் அடிப்படையில் மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த், கோயம்புத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் சிறப்பு புலனாய்வு குழு அதிகாரிகளாக நியமிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ள உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக பள்ளிப்பாளையம் அன்னை சத்யா நகர் பகுதியைச் சேர்ந்த இடைத்தரகர்கள் ஆனந்த், ஸ்டாலின் மோகன் ஆகியோரை போலீசார் கைது செய்து ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் கைது செய்யப்பட்ட இருவரையும் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் பத்மபிரியா முன்பு ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த நடுவர் இருவரையும் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சேலம் மத்திய சிறையில் அடைக்க உத்தரவிட்டார்.